Students are coming to platform a puppet show to raise awareness for children. சிறுவர்களுக்கான விழிப்புணர்வு பற்றி பொம்மலாட்டம் முறையில் நடிக்க நமது ஐந்தாம் வகுப்பு மாணவ மாணவிகள் வருகின்றனர்.
அவனுக்கு எப்படி போவ? நீ அங்கேயாவது பாத்திருக்கிறியா அந்த ஆளு? இப்பதான் உங்க அம்மாவோட காய்கறி கடைக்கு போயிட்டு உங்க அம்மா வீட்டுக்கு போனது தெரியுமில்ல? எதுக்கு போன நீ? போவியா? வா வீட்டுக்கு போலாம்.
சரி சரி அத்தை, வாங்க போலாம்.
அட பாட்டி, வாங்க வீட்டுக்கு நம்ம போய் பாப்பா பார்க்கலாம். அந்த பாருங்க, உங்க பாப்பாவும் உங்க அத்தையும் வந்திருக்காங்க. அடா ஆமாமா, ஏம்மா எங்கம்மா போன நீ? இப்படி தாட வச்ச. ஐயோ பதட்டப்படாதீங்க பாட்டி, எதுக்கு எடுத்தாலும் பிள்ளைய திட்டாதீங்க. அவளுக்கெல்லாம் நாங்க சொல்லி கொடுத்துருக்கோம். என்னம்மா சொல்லி கொடுத்தா என்னன்னு கேளுமா அந்த பிள்ளைய.
பாட்டி பாட்டி, ஏதோ ஒரு மாமனி கூட்டிட்டு போய் அம்மாக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி கடைசியில கழட்டி விட்டுட்டு போயிட்டாங்க.
ஐயோ, இப்படி எல்லாம் நீ யார் கூடயும் வண்டியிலையோ அல்லது வாமா சாக்லேட் தரேன்னு கூப்பிட்டா நீ போயிருக்கலாமா? சொல்லு, போலாமா? யாருன்னு தெரியுமா? முகம் தெரியுமா உனக்கு? இனிமே இந்த மாதிரி போன அவ்வளவுதான். ஆமா குழந்தைங்களே, உங்க எல்லாருக்கும் இனிமே விடுமுறை விடப்படுது. அந்த நேரத்துல உங்களுக்கு பக்கத்துலயோ அல்லது நீங்க குடி இருக்கிற இடங்கள்லயோ இந்த மாதிரி எதுவும் தொந்தரவு இல்லாம நீங்க பாத்துக்கணும். யாரை நம்பி நீங்க போக வேண்டாம். அப்படி ஏதாவது உங்களுக்கு அசம்பாவிதமோ ஏதோ நடந்தாலும் சரி, உடனடியா நீங்க யாருக்காவது தெரிவிச்சிடணும். குளங்கள்லாம் இருக்கு. இனிமே விடுமுறை நாட்கள்ல கவனமா இருக்கணும். இது ஒரு விழிப்புணர்வு பதிவு. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.